ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அடிக்கடி கோயிலுக்கு போவான், கடவுளை வேண்டிக்குவான். அப்புறம் காட்டுக்கு போவான். விறகுகளை வெட்டி அதை கொண்டு போய் சந்தையில் விற்பனை செய்வான். ஓரளவுக்கு வருமானம் வந்தது. அதை வைத்துக்கிட்டு நிம்மதியாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அதே மாதிரி அவன் காட்டுக்கு போன போது அங்கே ஒரு நரியை பார்த்தான். அந்த நரிக்கு முன்னங்கால்கள் இரண்டுமே இல்லை. ஏதோ ஒரு விபத்தில் இழந்து விட்டது போல இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு இருந்தது. இவன் அதை பார்த்தான். அவன் மனதில் ஒரு சந்தேகம். இந்த நரிக்கு இரண்டு கால்களும் இல்லை. அப்படி இருக்க இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமாக ஒரு புலி வந்தது. அதை பார்த்த உடனே ஓடிப்போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டான். ஒளிஞ்சிக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பித்தான். அந்த புலி ஒரு பெரிய மானை அடித்து இழுத்து வந்தது. அதை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக மீதியை அங்கேயே போட்டுவிட்டு போயிட்டது. புலி போனதுக்கப்புறம் காலில்லாத அந்த நரி மெதுவாக நகர்ந்து கிட்ட வந்து மிச்சம் இருப்பதை சாப்பிட்டது. திருப்தியாக போய்விட்டது. இவ்வளவையும் மரத்திற்கு பின் அவன் நின்று கவனித்து கொண்டிருந்தான். இப்போது அவன் யோசிக்க ஆரம்பித்தான். ரெண்டு கால்களும் இல்லாத ஒரு வயதான நரிக்கே ஆண்டவன் சாப்பாடு போடுகிறான். அப்படி இருக்கிறப்ப தினமும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறேன், நமக்கு சாப்பாடு போடாமல் விட்டுருவானா? நமக்கு கடவுள் பக்தி வேற அதிகம். நாம் எதுக்கு அனாவசியமாக வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படணும்? எதுக்காக வேர்வை சிந்தி விறகு வெட்டணும்? இப்படி யோசித்தவன் அதுக்கப்புறம் காட்டிற்கு போகிறதே இல்லை. கோடாலியை தூக்கி எறிந்தான். பேசாம ஒரு மூலையில் உட்கார்ந்து விட்டான். அப்பப்ப கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வருவான். கடவுள் நம்மை காப்பாற்றுவார், நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பார் என்று கண்ணை மூடிக்கிட்டு நம்பினான். கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூணில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் சாப்பாடு மட்டும் வந்த பாடில்லை. இவன் பசியால் வாடி போனான். உடலும் இளைச்சு போச்சு. எலும்பும் தோலுமா ஆயிட்டான். ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயிலில் யாருமே இல்லை. இவன் மெதுவாக கண்களை திறந்து கடவுளை பார்த்தான். ஆண்டவா, என் பக்தியில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படியே பட்டினி கிடந்து சாக வேண்டியது தானா? காட்டுல அந்த நரிக்கு புலி மூலமாக சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே இங்கே வந்தேன். என்னை இப்போ தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமா என்றான். இப்போது கடவுள் மெதுவாக கண்களை திறந்து சொன்னாராம், முட்டாளே, நீ பாடம் கற்க வேண்டியது நரியிடமிருந்து அல்ல, அந்த புலியிடமிருந்து என்றாராம். நன்றிகள்.